உங்களுக்கு வணக்கம். நீதிமன்றமே விஜயை பார்த்து கேட்டிருக்கு, ஒரு கட்சி வச்சு நடத்துறதுக்கு ஒரு தலைமை பண்பே இல்லை, நீங்களாம் எப்படி அரசியல் கட்சி, நீங்களாம் எதுக்கு ஆரம்பிக்கிறீங்க? ஆரம்பித்தா அது மக்கள் உன்னோட கட்சி தொண்டர்கள் அடிபட்டு கிடக்கும் போது நீங்கள் எப்படி அந்த கடந்து போக முடியுது உங்களால்? மாற்று கட்சிக்கார ஃபுல்லாக அந்த இடத்துல நிற்கும் போது, அரசு இருக்கும்போது நீங்கள் மட்டும் ஏதோ எங்கேயோ நடந்த மாதிரி நீங்கள் காணாமல் போயிட்டீங்கன்னா இது எப்படிப்பட்ட மனநிலைன்னு தெரியலையே அப்படின்ட்டு நீதிமன்றமே விஜயை பல்லார் பல்லார்னு அரைஞ்ச மாதிரி இருக்கு. இது நல்ல மனுஷனாக இருந்தால் இந்நேரம் கட்சியை கலைச்சிருப்பாப்புல அவர். ஆனால் அந்த பிஜேபி அதுக்கு முட்டு கொடுத்து நாங்கள் இருக்கோம் பின்னாடி பயப்படாதீங்க அப்படின்னு சொல்லி இப்போ கூட்டணி பற்றி பேசிக்கிட்டு இருக்காங்களாம். நான் என்ன சொல்கிறேன்னா, இவங்க ஆரம்பிக்க சொன்னதே பிஜேபி தானே, அப்புறம் கூட்டணி பேரம்னா என்ன, மறைமுகமாக வந்து கட்சியை கொண்டு வந்து பிஜேபியில் இணைக்க சொன்னால் கூட இணைச்சிட்டு போயிட்டு போகிறாரு. நீங்கள் பத்தாயிரம் கோடி கொடுத்து தான் ஆரம்பிக்க சொன்னீன்றது எல்லாத்துக்குமே நர்மலாக சொல்லிட்டு தானே இருக்கீங்க. அதை விஜய் சும்மாலாம் வந்து பண்ண மாட்டார், அப்படியே கொண்ட மனநிலை இல்லை. அவர் சொல்கிறார், ஒரு படத்துக்கு இரநூறு கோடி வாங்குறது உச்சத்தில் இருந்து வந்தேன்ட்டு. அவர் உண்மையிலேயே நல்ல மனிதராக இருந்தால் இந்த இறப்பு இறந்தாங்க முத்தியில் அம்பட்டுக்கும் பொதுமக்களுக்கு நீங்கள் எங்கேயோ ஒரு இடத்துல புயல போய் வந்து இறந்து போயிட்டு, ஒரு விபத்தில் இறந்து போயிட்டாங்க, சுனாமி வந்து இறந்து போயிட்டாங்கன்னா நீங்கள் நிதி கொடுக்குறது வேறு. உங்கள் கட்சி கூட்டத்துக்கு வந்து உங்கள் தொண்டர்கள் இறந்து போயிருக்காங்க, உங்களை பார்க்க வந்து இறந்து போயிருக்காங்கன்னா நீ ஒரு ஆளுக்கு ஒரு கோடி கொடுக்கல, ஒரு கோடி கொடுத்தா நாற்பது பேர்த்துக்கு, நாற்பத்தோரு பேர்த்துக்கு எத்தனை, நாற்பத்தோரு கோடி தானே. அடிப்பட்டவங்களுக்கு பத்து லட்ச ரூபா, மிஞ்சி போனால் ஒரு நூறு கோடி கூட போயிட்டு போதே. உனக்கு பெரிய மிஸ்ஸில் ஒரு படம் எடுத்தால் இரநூறு கோடி, இதில் எத்தனையோ படம் நடித்து உங்களை எத்தனையோ டிக்கெட்டில் பிளாக்கில் வாங்கி பார்த்தாளுக தானே. அது நீங்கள் ஒரு அடிபட்டு கிடக்கும் போது செத்து இருக்கும் போது நீங்கள் போறீங்கன்னா யாருமே அப்படி போக மாட்டாங்க. ஒரு சின்ன ஒரு லெட்டர் பேடு சொல்கிறீங்கல்ல, சின்ன கட்சி, அவன் கூட அவன் கட்சிக்கு தொண்டர்கள் ஏதாவது ஒன்றுனா போய் நிற்பேன் என்னன்ட்டு. ஒரு சின்ன பிரச்சனையான கூட காவல் நிலையத்துக்கு போவேன், பெரிய ஒரு என்ன நீதிமன்றத்துக்கு போவேன், ஒரு வக்கீலை வச்சு பார்ப்பேன், என்னன்னு கேட்பேன். இவர் என்னமோ எங்கேயே நடந்ததை போயிட்டு அதில் ஒரு தெளிவாக போ அன்னைக்கு ஊடகங்களில் அந்த குறிப்பிட்ட நேரம் பண்ணாங்க. விஜய் கரூர்லேருந்து கிளம்பிட்டார் சென்னைக்கு, சென்னையிலேருந்து முதலமைச்சர் கரூர் வர்றார். அப்போ அதை பார்த்தீங்கன்னாவே தெரிஞ்சுக்கலாம் இது எப்படிப்பட்ட மனநிலைன்றது. ஏன்னா மக்களுக்கானது யார்? ஏன் முதலமைச்சருக்கு எழுபத்தி ரெண்டு வயசாச்சு, அவர் நினச்சா காலையில் வந்திருக்கலாம், படுத்திருந்துட்டு மற்ற அரசு அதிகாரிகள்லாம் போயிட்டாங்க, அமைச்சர்கள்லாம் போயிருக்காங்க, என்னன்றதை கேட்டுக்கலாம். ஏன்னா இது இறந்தது தமிழ்நாட்டில் சேர்ந்தவங்க நாற்பது கிட்டத்தட்ட முப்பது முப்பத்தஞ்சு பேருக்கு மேலே இறந்துட்டாங்க. அப்படின்ற போது நம்ம இரவு போயிடணும், எந்நேரமாலும் மக்களை போய் சந்திக்கணும் அப்படின்ட்டு. எதுக்கு துணை முதலமைச்சர் அங்கே துபாய் போனவர் எதுக்கு திரும்பி வந்தார்? நீங்கள் இது நீங்கள் அரசியல் உண்மையிலே உனக்கு அது அரசியல் தெரியலை, நீ உண்மையிலேயே அரசியல்வாதியாக இருந்திருந்தீங்கன்னா சும்மா ஒரு யார்கிட்டயும் ஒரு உன் கூட வச்சிருக்கவங்கள கோமாளியெல்லாம் வச்சுருக்க, இல்லைன்னா கட்சியாகவே உண்மையிலே நீ அரசியல் ஆக்கணும்னு வச்சா கூட ஆக்கியிருந்துருக்கலாம். இதை வந்தால் கேட்காந்து நீ உனக்குன்னா படத்தில் க கட்டி பிடிச்சி அழுக தெரியாதா? எதையா ஒன்று பண்ணி மக்களோட நின்று இருந்தீங்கன்னா கூட ஓரளவு போயிருக்கும். சரி அவர் என்ன பண்ணுவார், இந்த இவ்வளோ அழுகிறாரு கொண்டாரு போயிருக்கும். நீ அதை தெரிஞ்சோ தெரியாமையோ நீ தெரிஞ்சதே பண்ண. உன்னோட இதுக்கு என்னென்னா, உனக்கு வெயிலை பார்த்தா ஒரு படிடத்தில் வந்து வெயில் எனக்கு வேர்த்தா ஒத்துக்கிறாதே, வேலை பார்த்தா வேர்க்குமே அப்படின்ற மாதிரி இன்றைக்கி உனக்கு தேவை. ஷூட்டிங் பார்த்தோன்னா பத்து நிமிஷம் படம் எடுத்தீங்கன்னா டபக்குன்னு போய் குளிர் சாதனத்தில் இருந்துக்கிறிய. உன்னால் அதுக்கு மேலே வர முடியாது, நிற்க முடியாது, மக்கள்கிட்ட கூட்டத்தில் இருக்க முடியாது, ஒரு பயம் வேறு. நீ வந்து அரசியல் கோமாளி, பயந்தாங்கோழி. ஏன்னா வந்து அடிச்சிருவாங்களோ, படார்னு செருப்படுத்தி அடிச்சுட்டாங்கன்னா என்ன பண்ணுறது? நடக்கலாம், அடி வாங்கு. கோவத்தில் ஏதாவது அடிக்க தான் செய்வான். வழக்கு மற்ற உன்னோட தப்பு இருக்குல்ல, நீ எப்படி அப்படி என்ன ஒரு காவல்துறை மீறி பண்ணிடுவாங்களா? உனக்கு சுத்த உன்னோட உன்னோட மனநிலை அப்படி தான், பயந்துக்கிட்டேன்னு. எதுக்கு துணிஞ்சு தான் அரசியலுக்கு வரணும். அரசியல் களத்துக்கு என்னைக்கு வந்தால், இப்போ நானே இருக்கேன்னா சிறை போகிறதுக்கோ நீதிமன்றத்துக்கு போகிறதுக்கோ பயந்தேன்னு வச்சுக்கோங்களேன், அது பொது வாழ்க்கையில் வரவே கூடாது. நம்ம சும்மா அப்படியே வீட்டில் இருந்துவிட்டு அப்படியே இருந்துட்டு போக வேண்டியதான். பொது வாழ்க்கைக்கு என்னைக்கு வந்தோமே எல்லாத்துக்கும் தயாராக இருந்தால் தான் பொது வாழ்க்கைக்கே வரணும். ஏன்னா நம்ம எப்பயுமே ஆளுங்கட்சியாகவே இருக்க மாட்டோம், எதிர்கட்சியாகவும் இருப்போம். எந்த கர போராட்ட களமாக எது வேணுமாலும் எப்படி வேணுமாலும் எப்படி வேணாலும் மாறும். எந்த கட்டத்துக்கும் துணிஞ்சிருந்தால் தான் அரசியல் களத்துக்கே வரணும். உன்னைய மாதிரி கோமாளியெல்லாம் அரசியல் களத்துக்கு வாரதே தவறு. இன்றைக்கி நீதிமன்றம் கேட்குது, ஏன் இன்றைக்கி அந்த பேருந்தை வந்து நீங்கள் பரிந்துரை பண்ணலை? ஏன்னா அந்த பேருந்து போகும்போதே எல்லோரும் இப்போ அங்கிட்டு போனாங்கன்னா அங்கிட்டு இடது பக்கம் ஒட்டியே தான் போவாங்க. இது இடது பக்கம் ரோட்டை விட்டு வலது பக்கம் போகுது, அடுத்த கட்டிங்கில் ரோட்டில் போகுது. ரோட்டில் எங்கிட்ட போகலாம், குறுக்க இருந்துச்சுன்னா அங்கிட்டு அங்கிட்டு போகுது. அங்கிட்டு போகிறதுல வந்து விழுகிறேன் வீலுக்குள்ளேயே. அவன் விழுந்ததை டக்குன்னு வீடியோ எடுத்து அவங்க தான் எடுத்திருக்காங்க, கட் பண்ணிட்டாங்க. அவன் வீலுக்குள்ளே விழுந்தாதான் ரெண்டு பேர் தெரியுது. அதுக்கு அங்கிட்டு அவங்க எந்திரிச்சாங்களா, பொழைச்சாங்களா, செத்தாங்களா எதுவுமே தெரியல, காவல்துறைக்குமே தெரியலையா. அப்போ எந்த அளவுக்கு நீ கொண்டு போய் இதுன்ற என்னன்னா உன்னோட திட்டம் முடங்கிடக்கூடாது. நீ பேசிக்கிட்டு இருக்கும் போதே தூக்கிட்டு போகிறாங்களேயா. நீ விஜய்க்கு முட்டு கொடுக்குறீங்களே, ஒரு தங்கச்சி இப்போ கூட கல்யாணம் ஆகிற மாதிரி இருந்துச்சுல, ரெண்டு பேரும் இறந்து நேற்று கூட ஒரு காணொலி நாளாக போட்டிருந்தேன். பா அந்த காணொலியை பார்க்கும்போது அந்த தங்கச்சி என்னமோ அந்த கரும்பு மிஷினில் அடி கரும்பு மிஷினில் சக்கை வெளியே வரும் பத்தியலா, அது மாதிரி கூட்டத்தில் பிதுங்கி வெளியே வருது. ஐயோ அதை பார்க்கவே முடியலை. இப்படிப்பட்ட நீ இவனுக்கு கோமாளிக்கு முட்டு கொடுக்குறேன் பாருங்க. அந்த இடத்துல உங்கள் தங்கச்சியோ உங்கள் மகளோ உங்கள் மனைவியோ இருந்தால் நீங்கள் இதை இதே மாதிரி பேசுவீங்களா? நீங்கள் லூசு தான், சங்கியாக தான். இன்றைக்கி ஒரு மொட்டை ஒரு என்ன சொல்கிறேன்னா ஒரு ஒரு ஒன்றுமே இல்லை, மண்டையில் கொஞ்சம் கூட மூளை இல்லாதவன் விஜய் ரசிகராக இருப்பான் போல். அவனுக்கு முட்டு கொடுக்குறேன் எப்படி இருப்பான், அப்படி தான் இருப்பான். இல்லைன்னா அவன் சொல்லுவானா, இன்னொரு பிள்ளை பெற்றுக்கறலாம், குழந்தை தானே அப்படின்னா இது என்னடா மனநிலை?
இதெல்லாம் என்ன மனநிலை? ஏன்னா நீங்கள் அப்படிலாம் இருந்து இவன் சில பேர் பிஜேபி சொல்கிறான், நாங்கள் நேரடியாக எம்பி குழு போய் பார்த்தோம், அவங்க விஜய் மேலே எந்த தப்பும் சொல்லலையாம். யார் இறந்த குடும்பத்தில் எந்த தப்பும் சொல்லலையாம். அரசு பாதுகாப்பு. என்னடா டேய், அன்னைக்கு அரசு மாத்திரம் ஒழுங்காக செயல்படாமல் இருந்திருந்தா இன்னைக்கு நாற்பத்தொன்னோட நின்றுருக்காது, நூறுக்கும் மேற்பட்ட இறப்புகளை சந்திக்கிற மாதிரி இருந்திருக்கும். நீ இது விஜய் என்ன பண்ணியிருக்கணும், நீ முதலமைச்சர் காலில் விழுந்து மன்னிப்பு கேட்டு இருந்திருக்கணும். இல்லை மறைமுக போன் அடிச்சாது, ஐயா நல்ல வேலை நீங்கள் போய் பண்ணினது கொண்டது பண்ணினீங்கன்னு சொல்லி அதையா செஞ்சுருக்கணும். அதை விட்டு விட்டு என்னை முடிஞ்சால் கைது பண்ணுங்க சார், மற்றவங்களை விடுங்கன்னா. இப்போ இன்றைக்கி புஷி ஆனந்து குஷி ஆனந்தெல்லாம் எங்கே இருக்கார்? நிர்மல்குமார் எங்கே இருக்கார்? இன்றைக்கி நீதிமன்றம் அவங்களுக்கு ஜாமீன் கொடுக்கல, ஜாமீன் ஜாமீனில் கொடுக்க மாட்டோம்ன்றுச்சு. ஏன்னா நீங்கள் பண்ணினது அது கொஞ்சம், ஏன்னா அது அது யாருமே நீதிபதிகள் எல்லோரும் பார்த்துருப்பாங்களா, அவங்களும் மனுஷன் தானே. நீதிபதி என்ன வேற்றுக்கிரகத்துல இருந்து வந்துட வராக, அதை பார்த்துட்டு அவங்க முன்ஜாமீன் கொடுக்கல. நீ எந்த டைம்னாலும் அவர் கைதாக இருக்க வாய்ப்பு. இப்போ அவர் எங்கே இருக்க தலைமறைவாயிட்டார். அவரை நீ விஜய் சொல்ல வேண்டியதானே, இங்கே தான் இருக்காருன்னு சொல்லி கொண்டு ஒப்படைக்கணும்ல. ஏங்க ஒரு ஒரு அவன் பொதுச் செயலாளராக இருக்கேன் கட்சிக்கு, கட்சிக்கு பொதுச் செயலாளராக இருக்கவனே கைதாகிறதுக்கு பயந்தா என்ன? என்னங்க தப்பே நடந்து போச்சு, என்ன நடந்து என்ன? உன்னை பிடிச்சவன் நாளைக்கே உன்னை தூக்கில் போட்டுருவாங்களா? நீ வந்து போன நீனா வந்து சரண்டர் ஆனதானடா உனக்கு உங்களுக்கு பெருமை. போய் தலைமறைவாகி ஓடி ஒளியிறிய. அவர் நான் வீட்டில் தான் இருப்பேன், நீ வீட்டில் தான் இருப்ப, வேற எங்கேயும் போகிற? மற்ற ஒரு இன்னைக்கு இருக்க ஒரு கவுன்சிலர் கூட வீட்டில் இருக்க முடியாது. ஏன்னா மக்களுக்கான பிரச்சனை சுற்றிக்கிட்டு இருப்பாங்க. உனக்கு என்ன வேலை இருக்குது? நீ நடிச்சது சினிமா துறையில் படம் நடிச்சுக்கிட்டு இருந்த, அதுக்கு நீ பத்தாயிரம் கோடி வாங்கிட்டு நீ இப்போ வேறு இதில் நடிக்கிறதுக்கு வந்துட்ட. அப்போ உனக்கு என்ன பிரச்சனை? நீ எங்கே போக போகிற? உனக்கு என்ன சோத்துக்கு வழி இல்லாமல் போய் என்ன நிற்க போறியா? நீ சிசிடிவி கேமராவெல்லாம் கொடுக்க சொல்லி, சிசிடிவி கேமரா உள்ளே இருக்கிறதெல்லாம் எடுத்தாங்கன்னா தெரிஞ்சிடும் அந்த பேருந்துக்குள்ளே என்ன நடந்துச்சுன்னு. நீங்கள் லைட் அமர்த்திக்கிட்டு என்ன வேலை பார்த்திய, என்ன கூத்து பண்ணின்றது எல்லாம் நீ ஒன்று ஒன்றா வெளியே வரும். நம்ம அதுக்கு அங்கிட்டு இதோட பேசக்கூடாதுன்னு கடந்து போகணும்னாலும் அடுத்தடுத்து வரும்போது நம்ம பேசுகிறதுக்கு போகிறோம், தள்ளப்படுறோம். இல்லைன்னா இப்போ இந்த விஜயை பற்றி பேசவே நினைக்கக்கூடாது. இன்றைக்கி முதலமைச்சர் ஏன் கைது பண்ணாமல் இருக்கார்? இவெல்லாம் ஒரு ஆள் ஓடா அப்படின்னு நினைப்பாங்க இல்லை, அது மாதிரி இவனெல்லாம் ஒரு ஆளுன்ட்டு கடந்து போயிடுவான். வேணாம் வேணாம், இவன் ஒரு செத்த ஒரு பயந்தாங்குழி இப்படி பயப்படுறானே, எப்படி ஃபோன் பண்ணி முதலமைச்சர்கிட்ட அழுதானா நடந்தனோ என்னமோ தெரியல. அது வெளியே அவர் சொல்ல மாட்டேன், ஏன்னா அப்படிங்கிற கேரக்டர் இல்லை. நம்ம யார் ஜெயலலிதா இருந்திருந்தாங்கன்னா நீ நடக்கிறது வேற. முதலமைச்சர் நல்ல ரொம்ப நல்ல மனிதராக இருக்கிறதுனால அது சரி சரின்னு போகும். இன்றைக்கி நீதிமன்றம் ஏன் பண்ணலைன்னு கேட்குது. ஏன்னா முதல் குற்றவாளி விஜய் தான், அது எல்லாத்துக்கும் தெரியும். விஜய் சரியான நேரத்துக்கு வந்திருந்தால் அந்த விபத்தே நடந்திருக்காது. இதுக்கு முதல் இன்றைக்கி நாற்பத்தோரு இறப்புக்கு காரணம் முழுக்க முழுக்க விஜய் தான். நீங்கள் இப்போ ரெண்டாவது ஆள் மூணாவது ஆளுலாம் எஃப்ஐஆர் போடும்போது முதல் ஆள் மேலே ஏன் போடலைன்னு அது யாராக இருந்தாலும் கேட்பாங்க.
அது சரிதான். அது இன்றைக்கி நீதிமன்றமே கைது பண்ண சொல்லுச்சுன்னா அப்புறம் அதுக்கு மேலே முதலமைச்சர் அதை ஒன்றும் பண்ண முடியாது, கைது பண்ணிட்டு ஆகணும். அவர் என்ன நினைக்கிறாரு, நம்ம பண்ண வேணாம், நீதிமன்றமே வரட்டும் சொல்லட்டும், கைது பண்ணிக்கிறோம்னு நினைக்கிறார் நினைக்கிறேன். ஆனால் இவன் பயந்தா மொழி ஒளிஞ்சிக்கிட்டு இருக்கேன், அங்கே போய்கிட்டு இன்றைக்கி இது சில ஊடகங்களில் வருது பிஜேபியுடன் கூட்டணி பேச்சுவார்த்தை அப்படின்னு. கட்சி ஆரம்பிக்க சொன்னதே அவங்க, அவங்களோட போய் என்ன பேச்சுவார்த்தை பண்ணி என்ன போகிறாரு, ஒரு சொன்னால் கொடுத்துட்டு போயிடுவார். கொஞ்சம் கூட இல்லாத அதில் இப்போ பட்டவன் இவன் முட்டு கொடுக்குற வேலை நீங்கள் பார்த்தீங்கன்னா இதில் என்ன இருக்குன்னா, ஒரு கட்சி ஆரம்பிக்கிறதுக்கு அவனுக்கு பின்னாடி எப்படி போய் நிற்கிறீன்றது எனக்கு தெரியலையே. அது முகநூலில் வந்து நம்ம பேசுகிறதுக்கு கீழே வந்து இந்த விசய ரசிகர் சில பேர் கருத்து போடுது, நான் அதை நீக்கி விட்டு கடந்து போயிடுறது. இவங்களுக்கெல்லாம் ஏன்னா கோமாளிகளுக்கு பேசவே கூடாது. கொஞ்சம் தெ அரசியல் தெளிவு புரிதல் இருக்காள்கிட்ட நம்ம பேசலாம், ஒரு கருத்து போடலாம், எதிர்கருத்து போடலாம். ஆனால் இவங்க கோமாளி மனநலம் பாதிக்கப்பட்டவங்கிட்ட போய் ஒரு வெறி நாயின்னு தெரியுது, அது அந்த நாய் வெறி நாய் வந்துச்சுன்னா நம்ம ஒதுங்கி போகிறது தான் நல்லது. அந்த நாய்கிட்ட போய் நம்ம இதுக்கு மேற்கண்ட பறிச்சா நம்ம ஊசி போட்டுக்க தெரியணும். அது மாதிரி இவங்க வெறி நாயை கூட ஒரு அளவு சேர்த்துடலாம். இவங்க கோமாளி மனநலம் பாதிக்கப்பட்டவங்க, இவங்கள போய் நம்ம என்னத்தை சொல்கிறது, கடந்து கருத்தை நீக்கி விட்டுட்டு போய்கிட்டே இருக்க வேண்டியது. ஏன்னா அது அந்த கருத்தை நீக்கலைன்னா அதுக்கு யாராவது நம்ம உறவுகளை வந்து இப்போ பதில் போடணும் தேவையில்லை. ஏன்னா இவங்க கடந்து நம்ம பிள்ளைய தானே. ஆனால் ஒரு தமிழ்நாட்டு வளர்ச்சி வளர்ச்சின்னு சொல்லி நல்ல ஒரு பெருமையாக இருந்துக்கிட்டு இருக்க டயத்தில் இந்த கோமாளி கூட்டங்களும் இங்கே தான் இருக்குன்றதை நினச்சா தான் ரொம்ப வருத்தமாக இருக்குது. அந்த விஜய் ரசிகர்கள் முத பாருங்கள், தெளிவு இருங்க. உங்கள் விஜய், உங்கள் அஜித், உங்கள் அஜித்துக்கு ரசிகர்கள் இருக்கலாம், சூர்யாவுக்கு இருக்கலாம், நீங்கள் எந்த யாருக்குமே ரசிகராக இருந்துட்டு போங்க. ஆனால் பேசி பக்குவம் இருக்கான்னு பாருங்கள். சூர்யா இருட்ட இருக்க பக்குவம் விஜய்கிட்ட இருக்கான்னு பாருங்கள். நீங்கள் போய் இப்போ சந்திக்கிறீங்களே, ஆனால் நீங்கள் எல்லாருமே அதில் இப்போ இன்றைக்கி அது முக்தர் காணொலியில் பார்த்தேன், பத்திரிக்கையாளர் எடுத்து போட்டிருந்தார், யூடியூப்பில் போட்டிருக்கும்போது அதில் எல்லாருமே இவரை பார்க்கணும்னு தான் போயிருக்காங்க. நீங்கள் எது கட்சியில் இருக்கீங்களான்னா அந்த கட்சியில் இருக்கிற ஆள் ரொம்ப கம்மி. அதில் இருக்க அந்த கோமாளி அவங்க நசுக்கி கொண்டவங்க தான் கட்சிக்காரங்க. இதில் அவங்க ஃபுல்லாக கட்சிக்காரங்க அதிகமாக சாகலைன்னு நினைக்கிறேன். இதை பார்க்கப்பட்டவங்க போனவங்க தான் கிட்டத்தட்ட அந்த நாற்பது பேர்னா கிட்டத்தட்ட முப்பது பேர் சும்மா வேடிக்கை பார்க்க போனவங்க. விஜய் எப்படி இருப்பார் பார்த்துட்டு வந்துடுவோம்ட்டு போனவங்க தான் நிறையா பேர். அந்த பத்து குழந்தைகள் முதற்கொண்டு இதில் இறந்தது எல்லாமே சும்மா போனவங்க தான். ஏன்னா இவனுக்கு தான் தெரியுமே, அதில் இருக்க பக்கத்தில் எல்லாருமே சொல்கிறாங்க இவங்க நல்லா குடிச்சிட்டு போதையில் தாங்க இருந்தாங்க அப்படின்ட்டு. இன்றைக்கெல்லாம் ஒரு சமூக வலைத்தளங்களில் ஒரு காணொலி பார்க்குறேன், ஒருத்தன் கஞ்சா அடிச்சு விட்டு ரோட்டில் சட்டையே இல்லாமல் இருக்கான். அவனுக்கு காவல்துறை கைது பண்ண போகுது, காவல் நிலையத்துக்கு கூட்டிகிட்டு போகிறதுக்கு. ஒரு சின்ன பையன் காலில் விழுந்து அவன் ஏதோ ஒரு லூஸ் மாதிரி பண்ணுறான், அவனை விட்டுருங்க அப்படின்னு சொல்லும்போது அந்த பயலுக்காண்டி காவல்துறை கைது பண்ணாமல் விட்டுருது. அவன் என்ன சொல்கிறான், இது இங்கே க காவல்துறையெல்லாம் சரியில்லை, எங்கள் தளபதி தான் ஆட்சிக்கு வரணும், தளபதி வந்தால் தான் நாங்கள் ஃப்ரீயாக இருக்க முடியும் அப்படின்னா, தளபதி வந்துட்டால் கஞ்சா ரோட்லேயே அடிச்சுக்கிட்டு தெரியலாம்னு நினைக்கிறான் எல்லாரும் தெரியல. கோமாளி கூட்டங்களை அவன் பார்த்தா அதை முத்த என்ன சொல்லுவாங்க, இல்லை முத்தி போனவன் லூசு, முத்த லூசு. இப்போ நீங்கள் மனநலம் பாதிக்கப்பட்டு தமிழ்நாட்டில் எத்தனை பேர் இருக்கான்னு பார்த்தா ஈஸியாக நீங்கள் புள்ளி விவரத்தெல்லாம் நீங்கள் எடுக்க தேவையில்லை. விஜய் ரசிகராக யார் யார் இருக்காங்களோ அவங்க ஃபுல்லாக மனநலம் பாதிக்கப்பட்டு தான் இருக்காங்க. நீங்கள் கொண்டு போய் நீங்கள் பார்த்தீங்கன்னாவே தெரியும். நீங்கள் யாராவது பண்ணீங்கன்னா முழுக்க முழுக்க மனநலம் பாதிக்கப்பட்ட மாதிரி தான் இருக்கான். ஏன்னா அவனுக்கு எந்த பக்குவமும் இல்லை.
முழுக்க முழுக்க கோமாளி. இப்போ நீதிமன்றம் எத்தனை கேள்வி கேட்குது, இவங்களுக்கு ஏதாவது பதில் இருக்கா? நீதிமன்றம் கேட்குது இல்லை, எப்போ எல்லா கட்சிக்காரர்களும் இருந்தாங்க, நீங்கள் ஏன் அதை விட்டு போனீங்க அப்படின்னா அதுக்கு அதுக்கு பதில் இல்லை. யாராவது அப்படி போவாங்களா கடந்து? நீங்கள் சிசிடிவி கேமரா இதில் அந்த பேருந்துல இருந்தெல்லாம் வந்துருச்சுன்னா தெரியும், விஜய் பேசிக்கிட்டு இருக்கும் போதே தூக்கிட்டு போகிறது. ஏன்னா அது காஸ்ட்லியான கேமரான்றேன் அந்த பேருந்தில் மாற்றிருக்கிறது. ஏன்னா அவர் எல்லாமே காஸ்ட்லியாக தானே வச்சுருப்பார், அவருக்கு தான் ஒரு பண பிரச்சனை இல்லை இல்லை. ஆனால் அதை நேரம் நீதே கொண்டு கொடுத்துருக்கணும். இவங்க என்ன சொல்ல போகிறாங்க, இதில் அழிஞ்சு போச்சு அப்படிலாம் சொல்ல முடியாது. ஏன்னா இது கிட்டத்தட்ட இப்போ தான் ஒரு புது புது பேருந்து தானே இது. நீங்கள் பழசுனா கூட சொல்லலாம், அதெல்லாம் சொல்ல முடியாது. இப்போ என்ன பண்ண காத்திருக்காங்கன்னு தெரியலை. அதை வந்துச்சுன்னா நிறையா அது என்னென்ன நடந்துச்சு கூந்துச்சுன்றது எல்லாம் தெரிய வரும். அது தெரிய வரும்போது அடுத்தடுத்த இதுகளை பேசுவோம். இந்த கோமாளிகளை பேசக்கூடாதுன்னு போனாலும் அதுக்கு முழுக்க முழுக்க இன்றைக்கி விஜய் கட்சிக்காரங்க யாரும் ஊடகத்தில் வந்து உட்காந்துருக்கல. முழுக்க முழுக்க பார்த்தா ஒரு ஒரு பக்கத்து முட்டு கொடுக்குறது அதிமுக, இன்னொரு பக்கத்து முழுக்க முழுக்க பிஜேபி. அப்போ இது என்ன அர்த்தம்? அது ஊடகங்கள் நம்ம பார்க்கும்போது தெரியுது. அப்போ நீங்கள் ஏன்னா உங்கள் உங்கள் கட்சியை நீ எதுக்குறேன்றிய, திமுகவுக்கு மாற்றம் நான் தானே ஒருத்தன் சொல்கிறான், அப்போ மேலே நீங்கள் பிஜேபிக்கு அதிமுக காரனும் கோவம் தானே வரணும். அப்போ என்ன அர்த்தம்னா இவங்க முழுக்க முழுக்க தெரியுது எங்கள் எங்கள் கூட தான் இருக்கேன், நாங்கள் சொல்லி தான் ஆரம்பிச்சிருக்கேன்றது வெளியே இவங்களே காட்டி கொடுத்துட்டாங்க. அது காட்டி கொடுத்துட்டு இவங்க வந்து ஒன்று இப்போ கேட்கும் போது சமாளிக்க முடியல, நாங்கள் அப்படி இருக்கட்டும். இவங்களை பொறுத்தவரை ஹெச் ராஜாலாம் ஜோசப் விஜய்ன்றது பதிவு பண்ணது யார்? முத முத ஹெச் ராஜா தானே. ஹெச் ராஜா இன்னைக்கு யாருக்கு ஆதரவாக கொடுக்குறாரு? விஜய்க்கு. ஏன்னா முழுக்க அவருக்கு ஒரே காரணம் என்னன்னா திமுகவை எதிர்த்து பேசுறது. திமுகவை எதிர்த்து அவர் யாராயிரமா ஆதரிப்பார். அவருக்கும் தெரிஞ்சிருக்கும்ல யாருக்கு வந்து இவர் இது பண்ணுறான்ட்டு. முழுக்க முழுக்க இதில் உட்காந்துருக்கான் வந்துட்டு. அதில் இப்போ ஊடகங்கள் ஊடகங்கள் பேரை சொல்லணும்னா பேரை சொன்னால் திருத்திக்கிங்க. புதிய தலைமுறை, இந்த தந்தி டிவியெல்லாம் விஜய் காலையில் கிளம்பிட்டார், பல் விளக்கிட்டார், பாத்ரூம் போயிட்டார், இந்த வரப்போகிறார், இதெல்லாம் ஊடகத்தில் காமிப்பிய. ஊடகத்தில் நீ பேசுகிறத காமி, நேரலையில் காமி, அவர் என்ன கருத்து பேசுகிறாருன்னு மக்கள் தெரிஞ்சுட்டு போட்டோம். அவர் பேசுகிறது பத்து நிமிஷம் தான், அஞ்சு நிமிஷம் பத்து நிமிஷம் பதினஞ்சு நிமிஷத்துக்கு கூட அதில் ஒன்றும் இருக்காது. எழுதி கொடுத்ததை வாசிக்க போகிறாரு. அதை நீங்கள் எழுதி கொடுத்த நீங்களே கொடுத்துட்டீங்கன்னா நீங்களே ஒரு பிளாஸ் நியூஸாக போட்டு விட்டுருவீங்க. விஜய் பேசுகிற காட்டியும் அது அதிகமாக போய் சேர்ந்துடும். அது அவருக்கு தெரியலை. அதை என்னடானா இந்த டிவிக்காரர்களுக்கு எவ்வளோ என்ன கொடுத்தாங்கன்னு தெரியல. ஏன்னா முழுக்க முழுக்க இன்றைக்கி ஆர்எஸ்எஸ் பின்னாடி தானே இருக்குது. ஏன்னா ஒன்றிய அரசுக்கு பின்னாடி எல்லாமே. அதனால அவர் எங்கே போனார், குளிக்க போனார், பேல போனார், எல்லாம் காமிச்சிக்கிட்டு இருக்காங்க. இது ரொம்ப மனசு இப்போ அப்படியே மாற்றி நீதிமன்றத்தை போட்டுச்சுன்னு முழுக்க முழுக்க அப்படியே மாறு. ஏன்னா ஒரு கட்டத்துக்கு மேலே அவங்களுக்கு முட்டு கொடுக்க முடியாது. நல்லா தெரியும். ஒரு தனி விமானத்தில் வந்துட்டு இங்கே வந்துட்டு போகிறாருன்னா அது ஒன்றிய அரசோட அனுமதி வாங்கணும். ஆனால் தமிழ் தமிழ் அரசுகிட்ட இல்லை. விமானம் பறக்கிறது இறங்குறதெல்லாம் இவர் நினச்ச டயத்துக்கு எப்படி ஏறுற இப்போ ஏறுறாரு, நினச்ச டயத்துக்கு இறங்குறாரு. ஏன்னா இந்த பஸ்ஸு மாதிரி நீங்கள் மேலே டிராஃபிக்கே இல்லைனாலும் நினச்ச நேரத்துக்கு போக முடியாது. அது வேறு விமானங்களும் வந்துச்சுன்னா மேற்கொண்டு சிக்கலாகி போயிடும். அப்படின்றதுனால நீங்கள் போனீங்கன்னா எந்த டயத்தில் பறக்கணும், எந்த டயத்தில் தரை இறங்கணுன்றது இருக்குது. இவருக்கு நினச்ச டயத்தில் எப்படி இருக்குது? இந்த ஒய்புரி பாதுகாப்பு அதெல்லாம் எப்படி இவருக்கு கிடச்சிச்சு? அவர் எப்படி வாங்கினார்? அவருக்கு என்ன இருக்குது? ரசிகர்களை தானே பார்க்க போகிறாரு.
அப்படின்னு முழுக்க முழுக்க நீங்களாம் ஒன்று ஒன்று நினச்சி பார்த்தீங்கன்னா எல்லா எல்லா இடத்துலையும் தொடங்கி முட்டில் வந்து பார்த்தீங்கன்னா கடைசியில் பிஜேபி ஆர்எஸ்எஸ்லேருந்து நிற்கும். எதுக்குடா இன்றைக்கி பிஜேபி முட்டு கொடுக்குறான்றது இன்றைக்காவது யோசிங்க. நாங்களாம் பேச வரும்போது சும்மா அவங்க பேசுகிறாங்க சங்கி சங்கின்னு நான் ரொம்ப நாளாக பதிவு பண்ணிக்கிட்டு இருக்கேன். இவனுக்கு பின்ன சங்கி தான். சங்கியை வந்து ஏன்னா இவர் வந்து திரைத்துறையிலேருந்து வந்து மக்களுக்கு நல்லது செய்யணும்னா இல்லை, நீ நல்லது செய்யணும்னு நினச்சின்னா வருஷத்துக்கு நானூறு கோடி சம்பாதிக்கிறீல, நீ முந்நூறு எத்தனை முந்நூறு கோடி நீ செஞ்சுருக்க மக்களுக்கு? நூறு கோடி நீ கூட வச்சுக்க செஞ்சுருக்கலாம்ல. செத்தவனுக்கு போய் இருபது லட்சம் கொடுக்குறேன் ஒரு கோடி கொடுக்குறதுக்கு உன் காசு மட்டும் கொண்டா தான் காசு நிறைய கிடக்கு கொடு, உன் கூட்டத்தில் வந்து இறந்தவனுக்கு. அதை விட்டுட்டு முழுக்க முழுக்க இவர் பின்னாடி இருக்கிறது பிஜேபி ஆர்எஸ்எஸ் தான். இதுக்கு கடந்து இந்த ரசிகர்கள் வந்து பின்னாடி வந்து முட்டு கொடுத்தீங்கன்னு வச்சுக்கோங்க, நீங்களாம் மனுஷனே இல்லைடா. உங்கள் பிள்ளைகளுக்கு சேர்த்தே நிற்கிறோம் பேசுகிறோம். நல்லா படிக்க வைங்க, நல்லா அறிவாக இருங்க, ஒழுக்கமாக இருங்க. நல்லதாக இருந்தீங்கன்னா உங்கள் குடும்பத்துக்கு நல்லது. இல்லை நீங்கள் விஜய் பின்னாடி போய் அடுத்து போய் சாவியன்னா அதுக்கு மேலே நாங்கள் ஒன்றும் தடுக்க முடியாது. அப்போ செத்த ஒருபாடு நாங்கள் என்ன பண்ணுறது வேதனைப்பட்டு நீங்கள் கூட்டி போய் நீங்கள் திமிரு எடுத்து போய் சாங்க. ஆனால் அந்த குழந்தைகளை கூட்டிகிட்டு போயோ இந்த வயதானவர்களை இரநூறு முந்நூறுவா கூட்டிகிட்டு கொடுத்துட்டு போய் அதெல்லாம் இறக்காது. ஒரு அம்மாலாம் பாவம், அன்றைக்கெல்லாம் ஒரு இடத்துக்கு போயிட்டு வரும்போதே காசை கொடுக்குறாங்க. அந்த அம்மாலாம் வந்து இரநூறுவா முந்நூறுவா பையன் கூட்டிகிட்டு வந்து இறந்த வச்சா எப்படின்னு தெரியல. ஒரு ஐம்பத்தி மூணு வயசெல்லாம் ஒரு அம்மா இறந்துருக்கு. அந்த அம்மாலாம் விஜயை வந்து பார்க்கணும்னு நினச்சிருக்க மாட்டாங்க. எப்படி கூட்டிகிட்டு போனீங்களோ யார் கூட்டிகிட்டு போனீங்களோ அதை செய்யாதீங்க. திமிரு எடுத்து நீங்களாக போங்க. தற்கொலை பட படம் மாதிரி பின்னாடி போய் நின்றுக்கிட்டு விஜய்க்கு முன்னாடி நீங்கள் செத்தாலும் சரி, விஜயை கட்டி பிடிச்சி அவர் உங்கள் கூட செத்தாலும் சரி, அது யாருக்கு தானே. எங்கிட்ட ஒரு பொட்டக்காட்டில் போய் கருவக்காட்டுக்குள்ளே போய் செத்து போங்க. பொதுமக்களுக்கு இடையூறாக இருந்து மக்கள் அதில் ஒருத்த கூட இறந்தாங்களோ யாருக்காவது ஒரு சின்ன இறப்புனாலும் நாங்கள் இப்போ பேசத்தான் செய்வோம். நாங்கள் பேசக்கூடாதுன்னா நீங்கள் தனியாக ஒரு காட்டுக்குள்ளே போய் என்ன பண்ணிட்டு போங்க, இதை பற்றி நான் கேட்க மாட்டோம், கடந்து போயிடுறோம். இதுக்கு மேலே இதோடு நிறுத்திக்கிங்க.